எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த கூட்டணி கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. இந்த கூட்டணியில் இந்த படம் உருவாகாது, அதே மாதிரி இந்த கூட்டணியில் ரெடியாகிற இந்த படத்தை யாருமே தயாரிக்க முன் வர மாட்டாங்க, ஏன்னா எல்லாருமே வந்து இன்ட்ரெஸ்டட் காட்டுறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் பேசியிருந்தாங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைரக்டரும் இவரும் மீட் பண்ணவே இல்லைப்பா, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, இந்த டைரக்டரை மீட் பண்ணணுன்னா அந்த நடிகர் தான் இந்த டைரக்டர் போகணும், அந்த நடிகரை மீட் பண்ணுறதுக்கு இந்த டைரக்டர் ஏன் போகணும், இது எல்லாமே வந்து பொய் தான். ஸோ ரசிகர்கள் மத்தியில், சினிமா ரசிகர்கள் மத்தியில் இப்படி ஒரு பொய்யான ஒரு செய்தியை யார் பரப்புறா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு படி மேலே போய் இந்த ஆக்டருக்கு சுத்தமாக வந்து இந்த டைரக்டர் படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, அதுவும் இல்லாமல் இந்த டைரக்டர் இந்த ஆக்டரை வச்சு படம் எடுக்க உண்மையிலே வந்து விருப்பப்படலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இப்படி இந்த கூட்டணி வந்து நடக்குமா நடக்காதா, இந்த கூட்டணி வந்து நடக்கவே நடக்காது, இந்த கூட்டணி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து வேறுபட்ட பல கருத்துக்களை வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி வந்து நடக்க போகுது, ரீசெண்டாக இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திச்சிருக்காங்க, ஸோ கிட்டத்தட்ட சினிமாவை பற்றி தான் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஆர்டிக்கலில் ஒரு பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் பூகம்பமே வெடிச்சிச்சு. ஸோ எங்கே பார்த்தாலும் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ பட்டி தொட்டி எங்கும் இந்த கூட்டணியை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. இந்த கூட்டணியை வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதான் அடுத்த கட்ட ஒரு கேள்வியாகவே இருந்துச்சு ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். பட் இந்த கூட்டணி வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி வந்து கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரமே அலௌன்ஸ்மெண்ட் வரும். ஸோ எப்போ வரும், என்னைக்கு வரும், எந்த டேட்டில் வரும் அப்படிங்கிறது மட்டும் தெரியாமல் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நாம் பேசியிருந்தோம் இல்லையா, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் யாருமே நம்பலை. பட் ஆனால் வந்து இந்த கூட்டணி வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போய் கிட்டத்தட்ட வந்து ப்ராஜெக்டில் வந்து இப்போ சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறது thala ajith இவங்களை பற்றியும் Prashantneel இவங்களை பற்றியும் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒர்க் பண்ண போகிற அந்த அப்கமிங் ப்ராஜெக்டை பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்டில் இவங்க இப்போ சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு நடந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3, 2024 சரியாக ஈவினிங் 6 மணிக்கு மேலே ஹைதராபாத்தில் நடந்திருக்கு. ஸோ யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா thala Ajith தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் இவருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரிக்கு காலெடுத்து வச்சு கிட்டத்தட்ட 32 வருஷத்தை நிறைவு பண்ணியிருக்காரு. ஆமாங்க, ஆகஸ்ட் 3ஆம் தேதி தான் சினிமாக்குள்ளே Ajith இவங்க வந்தாங்க. ஸோ இதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக இந்த ப்ராஜெக்டில் இப்போ சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ Prashantneel thala Ajith, thala Ajith Prashantneel இவங்க கூட்டணியில் வரப்போகிற படம் KGF 3 இருக்குமா இல்லை சோலோ மூவியாக இருக்குமா அப்படிங்கிறது மட்டும் தெரியலங்க. பட் ஆனால் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நமக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிய வருங்க. ஆக்சுவலாக இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா ஹோம்லி ஃபிலிம்ஸ் தான். ஸோ ஹோம்லி ஃபிலிம்ஸ் மட்டும்தான் இந்த ப்ராஜெக்டை வந்து டேக் ஆஃப் பண்ணணும், இந்த ப்ராஜெக்டை எப்படியாச்சும் வந்து ஃபிலிம் பண்ணணும், இந்த ப்ராஜெக்டை எப்படியும் கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு வந்து உறுதியாக இருந்தாங்க. ஏன்னா ஹோம்லி ஃபிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் thala Ajith கூட ஒர்க் பண்ணுறது அவ்வளோ ஆசை, அவ்வளோ விருப்பம். ஸோ 2-3 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 2024 தான் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குட் பேட் அக்லி படத்தோட கம்ப்ளீட் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பிப்பாங்க. இது மட்டும் கிடையாது, குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படம் சம்பந்தமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இது மட்டும் கிடையாது, thala Ajith Prashantneel இந்த கூட்டணியில் ரெடி ஆகிற படத்தை தயாரிக்கிறது ஹோம்லி ஃபிலிம்ஸ் தான். ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரும் ரவி புசூர் தான். ஸோ இந்த படத்தோட ஸ்டன் கொரியோகிராஃபர் பார்த்தீங்கன்னா அன்பறிவாக இருக்கும், இல்லைன்னா சம்திங் வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டன் கொரியோகிராஃபர் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ ரொம்ப நாளாக நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கூட்டணி கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. ஸோ அதுக்கான வேலைகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ Prashantneel ஐ பொறுத்த வரைக்கும் சலார் 2 படத்தில் வந்து கவனம் செலுத்திட்டு இருக்காரு. சலார் 2 படத்தை இவர் கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் thala Ajithோட ஒர்க் பண்ண போகிற அந்த படத்தில் இவர் கவனம் செலுத்துவாருங்க. ஸோ thala Ajithஐ பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி இந்த 2 படத்தோட ஷூட்டிங்கும் இந்த வருஷத்தில் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாப்புல. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு சில பேர் நல்லா கவனிச்சிருப்பீங்க, 6 மாதம் ரெஸ்ட் எடுக்க போகிறாரு. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக Prashantneel இயக்கத்தில் ரெடியாகிற படத்துக்கு தரமாக ரெடியாக போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, நான் ஸ்டாப் Prashantneel ஓட ஷூட்டிங் மட்டும்தான் போக போகுது. ஸோ இந்த 6 மாதம் thala Ajith ஏன் ரெஸ்ட் எடுக்க போகிறாரு, ஏன் சினிமாவிலேருந்து ஒதுங்கி இருக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். பட் அடுத்த வீடியோவில் சரியான இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். So Prashantneel thala Ajith, so thala Ajith Prashantneel இந்த கூட்டணி கண்டிப்பாக வந்து தாறுமாறான ஒரு கூட்டணியாக தாங்க இருக்கும். ஸோ இந்த கூட்டணியிலேருந்து ரெடியாக ஒரு முதல் படமே வந்து KGF 3 இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் கிடையாது, கேஜிஎஃப் இல்லாத ஒரு யூனிவர்ஸை இந்த கூட்டணியில் நாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ப்ராஜெக்ட்டு தரமான ஒரு ப்ராஜெக்ட் தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Prashantneel க்கு ஒரு தரமான ஒரு ஆக்டர் கிடச்சிருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ இது வரைக்கும் கிடைச்ச ஆக்டரை விட இவர் தாங்க தரமான ஒரு ஆக்டர். ஸோ இவருக்கு இருக்கிற அந்த கிரேஸு மற்ற நடிகர்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கம்மி. பட் இவர் நடிக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஒரு எப்படி சொல்கிறது, 100 வாட்ஸ் கரண்ட் கம்பியை பிடிச்சா நமக்கு எப்படி பவர் வருமோ, எப்படி தூக்கி அடிக்குமோ அந்த மாதிரி ஒரு படமாக இந்த படம் வந்து ரெடி ஆகுதுங்க. ஸோ Prashantneel ஐ பொறுத்த வரைக்கும் தல அஜித்தோட ஒர்க் பண்ணணும்னு 2-3 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். இந்த வருஷம் இது நடக்க போகுது. ஸோ Prashantneel ஐ பொறுத்த வரைக்கும் thala ajith கூட ஒர்க் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நேர்கொண்ட பார்வை சமயத்திலே வந்து அடிபடிச்சு. ஸோ அந்த நியூஸ் அடிப்படுறதுக்கு முக்கிய காரணம் ஸ்ரீ முரளின்னு ஒரு ஆர்டிஸ்ட் ஒன்று இருக்கார் கர்நாடகா இண்டஸ்ட்ரியில். இவர் பார்த்தீங்கன்னா நீலோட ரொம்ப ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ் சர்க்கிள். ஸோ இவரால் தான் இந்த விஷயம் இப்போ ஃபிலிம் வரைக்கும் போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்துக்கு தயாராகுங்க. ஸோ தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் சைலண்டாக சம்பவம் பண்ண போகிறாரு. ஸோ எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க 1000 கோடி அடிக்கக்கூடிய முதல் தமிழ் படம் எதுவாக இருக்கும் அப்படின்னு. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக வந்து அதுக்கான பதில் நமக்கு வந்து கிடைக்கும். பட் ஆனால் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு வசூலை, யாருமே நினச்சி பார்க்காத ஒரு வசூலை, யாருமே யோசிக்காத ஒரு வசூலை இந்த கூட்டணியிலேருந்து வெளில வர அந்த படம் கண்டிப்பாக அடிக்கும். ஸோ நான் ஸ்டாப்பாக படத்தோட ஷூட்டிங் வந்து போக போகுது. ஸோ எப்போ படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க, ஸோ எப்போ இந்த படத்தோட அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும் நாம் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இந்த கூட்டணி சம்பந்தமான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைக்குங்க. சரிங்களா? Thank you.